Hi, good night. Almost இப்போ வந்து மணி பத்து. இன்றைக்கி நான் என்ன சா வாங்கிட்டு வந்திருக்கேன்னா, எதுவுமே வாங்கிட்டு வரல. வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண lassi, அதை தான் நான் குடிக்க போகிறேன். இன்றைக்கி ஃபுல் டே ஃபுல்லாக ஃபாஸ்டிங் இருந்தேன். அதுக்கப்புறம் ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் மேலே தண்ணி குடிச்சிட்டு, அதுக்கப்புறம் அரிசி கஞ்சி வச்சு அதை சாப்பிட்டு, அதுக்கப்புறம் ஹார்லிக்ஸ் சாப்பிட்டு, மறுபடியும் வெளியில் போய் ஏதோ ஒன்று சாப்பிட்டு வந்துட்டேன். ஏன்னா ட்ரை ஃபாஸ்டிங் இருந்தேன். ட்ரை ஃபாஸ்டிங் இருந்ததுனால எனக்கு திடீர்னு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ட்ரை ட்ரை ஃபாஸ்டிங் இருந்ததுனால எனக்கு ரொம்ப பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால வெளியில போய் சாப்பிட்டு வந்தாச்சு. நல்ல ஹெவி மீலே சாப்பிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் lassi, ஏன்னா தயிர் வீட்டில் நிறையா இருந்துச்சுங்கிறதுனால lassi ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இது வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நல்ல தயிர் தண்ணியெல்லாம் இருத்துட்டு வெறும் அந்த சாலிட் கண்டென்ட்டை மட்டும் மிக்சியில் போட்டு அது கூட சுகர் ஆட் பண்ணி, அதுக்கப்புறம் ஏலக்காய் தூள் ஆட் பண்ணி, அப்புறம் ரோஸ் எசன்ஸ் பன்னீர் வந்து இதில் போட்டிருக்கேன். குடிச்சு பார்க்குறேன், சூப்பராகவே இருக்கும். ஸ்மெல் ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்ச ஸ்மெல் இது. வேற லெவல். அந்த பன்னீரோட எசன்ஸ் வந்து ஒரு டாமினன்ஸாக இருக்குது. சுகர் கரெக்டாக இருக்குது. அப்புறம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு இது. lassi வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நைட் டைமில் சாப்பிட்டு படுக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு ட்ரிங்க்ஸ். என்னென்னா, பால் தூங்குறதுக்கு முன்னாடி பால் எடுக்கிற மாதிரி லஸ்ஸியும் ஒரு நல்ல ஃபுட்டு. எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே, இன்னைக்கு டே ஃபுல்லாக ட்ரை ஃபாஸ்டிங் இருந்து வேற லெவல் செலிப்ரேட் பண்ணியாச்சு. ஈவினிங் பேரூர் போயிருந்தேன். பேரூர் கோயிலுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது லைட்டாக டின்னர் சாப்பிட்டு, அப்புறம் பப்ஸ் சாப்பிட்டு, நிறையா தான் சாப்பிட்ருக்குறேன். வீட்டுக்கு வந்து லஸ்ஸியும் கொடுத்து குடிச்சாச்சு. ஃபாஸ்டிங் இருந்ததுனால நல்லா தூக்கம் வரும். ஸோ குட் ஸ்லீப்க்கு லஸ்ஸியும் நல்லா ஹெல்ப் பண்ணும். ஓகே, பாய். நாளைக்கு பார்க்கலாம். Have a good day. Good night.